الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும் மனைவி மக்களுடைய பாவங்களையும் எங்களுடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், எங்களிடத்திலே யார் யாரெல்லாம் துஆ செய்யும்படி கூறினார்களோ அனைவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையில் நந்தாவனி ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரிலே நறுமணம் கமலச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடு ரஹ்மானே, உயர்ந்த சொர்க்கத்தை கொடு ரஹ்மானே. கருணையாளனே, கிருபையாளனே, யா அல்லாஹ், நாங்கள் வாழும் காலமெல்லாம் உன்னை வணங்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுலா ஷரீஃபிலே நேரடியாக நின்று ஸலாத்து வஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், யா ஷஃபீஅல் முذنبீன், قد بلغت الرسالة وأديت الأمانة يا رسول الله என்று ஸலவாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்களுக்கு தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளைய கியாமத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்திற்குரியவராக எங்களை நீ ஆக்குவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஊர் மக்களுக்கு யா அல்லாஹ் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக. கருணையாளனே, கிருபையாளனே, யா அல்லாஹ், வெளிநாடு சென்ற பின்னும் வேலை தேடிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள், உள்நாடுகளிலும் வேலை தேடிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களுக்கு யா அல்லாஹ் அவர்கள் விரும்பக்கூடிய சலாமத்தான வேலையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், வியாபாரத்திலே பரக்கச் செய்வாயாக, விவசாயங்களிலே பரக்கச் செய்வாயாக, எங்களுடைய மனங்களை குளிரச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனங்களை குளிரச் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னை வணங்கும் பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தருவாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே, யா அல்லாஹ், எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த வயதில், எத்தகைய சூழ்நிலையில் நாங்கள் மரணித்தாலும் உன்னுடைய திருப்பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தருவாயாக. வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸலாம் அலா முஸ்தபா முக்தார்.